கண்ணுக்கு மையெல்லாம் வச்சு
ஐப்ரோ பென்சில் போட்டாச்சு, பொட்டு வச்சாச்சு.
ஜம்முன்னு சூப்பராக இருக்கிறான் பாருங்க. படத்தில் வரும் பாருங்க, நைட்டி நீங்கள் இப்படி கழட்டுவீங்களா இல்லை இப்படி கழட்டுவீங்களா? அந்த வீடியோ ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வீடியோவை வச்சு நீங்கள் வந்து பொழுதுக்கு நாங்கள் 24 மணி நேரம் காயத்ரி சும்மா இருக்கிறோன்னு நீங்கள் எப்படி டிசைட் பண்ணுறீங்க?
காயத்ரி நான் கையிலேயே வச்சுட்டு இருக்கேன், சும்மாவே இருக்கிறேன்னு நினைச்சு.
வந்து நாங்கள் நிறைய வீடியோ பண்ணியிருக்கிறோம், நாங்கள் போட்டிருக்கிறோம். அண்ணன் தம்பி மாதிரி தான் இருந்தோம். ஒரு சில சின்ன மனஸ்தாபத்தினால இப்போ நான் அவர்கிட்ட பேசிக்கிறது இல்லை.
ஆமா ஆதிக்குட்டியாம்மா நீ? அச்சா சிரிப்பீங்களே நீங்க அப்படி. நீ தானே அது.
செல்லக்குட்டி தங்க மயிலு செல்லு பார்த்துட்டா நாட்டுக்குது, பார்த்துட்டான்டா செல்ல.
ஓ
பார்க்கலையா? பார்க்கலையா? ஃப்ரெண்ட்ஸ், மெயினாக வந்து இந்த கவுனை போட்டு வீடியோ எடுக்க சொன்னது வந்து இந்த ரேண்டி
ரியோ.
ரியோ அந்த பாப்பா தான் வந்து சொன்னது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கமெண்டில் பண்ணுது. எங்களுக்கு அப்போ தான் யோசனை வந்துச்சு, ஆமாம் இல்லை கவுன் போட்டு வீடியோலாம். இப்போ காயத்ரி சொன்னால் மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி
பிறந்த முடி எடுப்போம்ல, அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கவுன் போட்டு பூவெல்லாம் வச்சு ரெட்டை குடுமி வச்சு அந்த மாதிரி போட்டோ எடுத்து வச்சுக்கலாம்.
எல்லாருமே பண்ணுறது நார்மலாக.
ஆமா.
ஆனால் இப்போ வந்து அந்த பாப்பா கேட்டதுக்காக இதை வந்து துணி ஷாப்புக்கு போயிட்டு இந்த கவுன் எடுத்தது பார்த்துட்டு அதில் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணீங்க, இது தம்பிக்கா, தம்பிக்கு வந்து கவுன் போட்டு பாப்பா மாதிரி காட்டுங்க காட்டுங்க, நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்டில் சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா?
ம் ம்
எப்பவுமே குளிக்க வச்சோடனே ட்ரெஸ் போட்டு போய் வீடியோ எடுக்கலான்னு நாங்கள் நினைக்கிறது. ஆனால் குளித்தோடனே தூங்கிடுவான், தூங்கிட்டே இருக்கிறோம்.
ஆமா.
அப்புறம் எங்களுக்கும் வேறு வேலை அதிகமாக வெளியே போகிற வேலை 2 நாளாக அலைஞ்சிட்டு.
ஆமா சொல்றியாம்மா நீ?
என்னடா மயிலு சட்டி கூட மஞ்சள் கலர் சட்டியா?
நீ நாயின்னு சொல்றியாம்மா?
மேட்சுக்கு மேட்ச்சு.
ஆமா, மேட்சுக்கு மேட்சா நாங்க போட்டுக்கோம். ஆமா. அச்சா.
ஆதி மயிலு தாங்க குட்டி மயிலு. எல்லாரும் இப்படி பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. இங்கே பாருங்க, கண்ணுக்கு மையெல்லாம் வச்சு
ஐப்ரோ பென்சில் போட்டாச்சு, பொட்டு வச்சாச்சு.
ஜம்முன்னு சூப்பராக இருக்கிறான் பாருங்க. ஆதி ஆதிரன்.
ஆமா, அதிரன் கிச்சு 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 போட்டுக்கலாமா?
இன்னுமா ஒரு சிலர் வந்து ஆதிரன்னா ஆதிராவா, பையனா பொண்ணா அப்படின்னு இன்னுமே கமெண்ட் பண்ணிருக்கீங்க.
ஆ. ஐயோ.
அப்புறம் எப்போ பிறந்துச்சு, எத்தனை மாதம் ஆச்சு, கழுத்து நின்றுச்சா, வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ. ம். ஆமா, கண்டிப்பா.
சரி, இப்போ வந்து நம்ம கவனம் போட்டு காட்டுவோமா?
ம்.
போடுங்க. எல்லாரும் எங்கே எப்படி போடுவாங்க, இவ எப்படி போட்டு விட்றா பாருங்க.
கவுன் இப்படிதான் போடுவாங்க.
கவுன் இப்படியா போடுவாங்க?
ஆ.
ஒரு பெண்ணுக்கு தான் பெண்ணின் நிறை தெரியும். எனக்கு எப்படி தெரியும்?
அப்ப போடும்போது அப்ப கம்முன்னு இருக்கணும். இப்படியா போடுவாங்க, அப்படியா போடுவாங்க அப்படின்னு எதுவும் சொல்லக்கூடாது.
இந்த சிங்கம் படத்தில் வரும் பாரு, நைட்டி நீங்க இப்படி கழட்டுவீங்களா இல்லை இப்படி கழட்டுவீங்களா?
கை குடுமா. நான் தலைவலியே போட்டிருந்தா லேட் ஆகும். நிக்க வைங்க.
ஓ இருங்க, இதெல்லாம் போட்டுட்டு காட்டலாம். ஆச்சா தங்கமயில போட்டோ எடுத்து வச்சுக்கோணும் இப்பவே. இன்னைக்கு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டுடுறோம் பாருங்க. போட்டுடலாமா கம்யூனிட்டி போஸ்ட்? வீடியோ போடுறோம் மாமா, அதில் கம்யூனிட்டி போஸ்ட்.
கம்யூனிட்டி போஸ்ட்டுக்கு என்ன போட்டோ எடுத்து வச்சுக்கணும். இந்த போட்டோ பத்திரமா இருக்கணும் சொல்லிட்டு.
ஆ
எங்கிட்டே மயிலு
ஆச்சா தங்கமயிலு எங்க வீடியோவில் இப்போ வீடியோ திருப்புன்னு வச்சுக்கோங்க, வீடியோ பார்த்து சிரிக்க மாட்டான்.
எங்க?
இருங்க, அவன் என்னென்ன பண்ணுறான்னு முதல்ல பார்த்துலாம்.
ஆமா
ஏய் செலக்குட்டி, அவனுக்கே தெரியாது இப்போ என்ன ட்ரெஸ் போட்டு விட்டாங்கன்னே தெரியாது. ஏன்டா அச்சா இங்க வேற அம்மா பாடுறா, அங்க வேற என்னையே தான் பாக்குறாங்க.
மயிலு, ஆதிமா, மயிலு, மயிலு இங்க பாரு. ஆதி, ஆதிரன் குட்டி, அழகி சிரிக்கிறா பாரு. ஆச்சே மயிலு குட்டிங்க,
அச்சா
என்னம்மா அது? என்னடா என்ன வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களான்னு பாக்குறியா?
செல்லக்குட்டி மயிலு
அழகு பிள்ளைங்க.
தாங்க கிட்டி செல்லக்குட்டி மயிலு, ஜிங் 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 செல்லக்குட்டி நல்லா இருக்குதா? ஜிங் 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 ஜிங்.
அழகு
இங்க பாருங்க.
நல்லா நிக்கிறீங்க ட்ரெஸ் எல்லாம் இழுத்துட்டு. என்ன வச்சுக்கிறேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஆதிரன் தங்கம் செல்லக்குட்டி மயிலு.
மயில அங்க ஆறடி தெரியுறா.
இருங்க, நான் பேக் கேமரா தான் நல்லா கிளியரிட்டியா இருக்கும். உங்களுக்கு பேக் கேமரா காட்டு.
மயில மட்டு மயிலு எப்படி இருக்குது?
தாங்க குட்டி மயிலு செல்லக்குட்டி. ஆச்சா இங்க பாருங்க, என்ற பொம்பளை புள்ளையாக மாறிய தருணம்.
ஆதிரன் குட்டி.
பெண் குழந்தை.
ஆமா, நம்ம பெண் குழந்தை பிறக்கணும்னு ஆசைப்பட்டோம்ல.
அங்க பெண் குழந்தை பிறந்தது இப்படித்தான் நல்லா வாங்கி வச்சிருப்போம்.
ஆமா
அவனுக்குமே பனியன் சட்டியெல்லாம் போட்டு ஆண் குழந்தையாட்ட காட்டும்பாங்க.
ஆமா, அது குழந்தை பிள்ளைகள் அப்படிதானே போட்டாங்க.
அதையும் பண்ண.
அந்த கட்டுற துணி ஆண் குழந்தை பெண் குழந்தை ரெண்டுமே ஈக்குவலா தானே இருக்கும். குழந்தை பிள்ளையில கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தானே அந்த கவுன் போடுறது, பசங்களுக்கு சட்டை பேண்ட் போடுறது.
ஆமா ஆமா ஆமா.
ஏமா எப்படிமா
பறக்கிறேனே மம்மி அப்படிங்கிறியா?
நீயும் பெருசாகி பாப்ப என்னம்மா பண்ணிருக்கீங்க என்னைய அப்படின்ட்டு. ஏமா
இதெல்லாம் ஒரு ஞாபகர்த்தம் ஏன் சாமி?
ஆமா, செல்லுல போட்டோ எடுத்து வச்சா கூட அழிஞ்சு போயிடும்.
ம்.
யூடியூப்ல போட்டு போங்கல்ல, நீங்க பாப்பீங்க பெருசாயிட்டு. கேளு அந்த அத்தை மாமா வீடியோ பாக்குறாங்களா கேளுங்க. தாத்தா பாட்டி அக்கானால நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு கேளுங்க,
எப்படி இருக்கீன்னு கமெண்ட்ல கண்டிப்பா மறக்காம சொல்லணும்.
சொல்லுங்க.
ஆதி தங்கம் எப்படி இருக்கிறான்ட்டு.
இந்த உச்சியில கொஞ்சம் மறைஞ்சிருந்து கொஞ்சம் நாள் ஆயிருந்தா கூட தலைசி பூ வச்சிருந்துருக்கலாம். நீயும் பேசுறியம்மா?
தலை சீவி.
நீயும் பேசுறியா? பேசுமா.
ஆமா, இன்னும் கொஞ்சம் பெருசானா தலை சீவி பூவெல்லாம் வச்சு உங்களுக்கு மேக்கப் பண்ணி வீடியோ பண்றோம்.
ம், இன்னும் கொஞ்சம் வந்து மேக்கப் பண்றோம்.
ஆமா, ஏண்டா மயிலு தாங்க குட்டி மயிலு.
ஏ சாமி பேசுமா நீங்க?
<laughs>
நிறைய பேர் வந்துட்டு ரொம்ப நாளாக வந்து இந்த சொன்னீங்க, இந்த நிற்க வைக்காதீங்கன்னு சொல்லி சொன்னீங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நிற்போம்.
கொஞ்ச நேரம் தான் நிக்க வைப்போம்.
கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் இல்லை 3 நிமிஷம் அதிகபட்சம் அவ்வளோதான்.
ம்.
இப்போ வீடியோவுக்காசரம் இவ்வளோ நேரம் நிற்க வச்சோம்.
ஆமா.
இல்லைன்னா நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் தான், நீ ஒரு 3 நிமிஷம் அதிகபட்சம் 3 நிமிஷம் 2 நிமிஷம். அப்புறம் கையிலேயே தான் இப்படி வச்சுருப்போம், இல்லைன்னா படுக்க வச்சுருவோம்.
ஆமா.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பாயில் வந்து அந்த பெட்ஷீட் கூட போடாமல் வெறும் பாயில் படுக்க வச்சாதான் இவனுக்கு நல்லா இருக்கும் போல்.
நல்லா உருள்றான். ம்.
நாங்கள் என்ன நினச்சிட்டோம், வெறும் பாயில் படுத்தானா கொஞ்சம் குப்பரை விழுந்தா நெஞ்செல்லாம் அழுங்குமே, டப்புன்னு பிடிக்கி விழுந்தானா மூக்கி அடிச்சிருமோ அப்படின்னு பயந்தோம்.
ம். ம்.
அந்த அளவுக்கு மூக்கெல்லாம் அந்த அளவுக்கு அடிச்சுக்கிறது இல்லை.
ஆமா. அதெல்லாம் சாரு சாரா நேக்கா படுத்துக்கிறான்.
மெதுவாக மெதுவாக இப்படி தான் தலையை திருப்பி படுத்துக்கிறான். கொஞ்சம் நல்லா இன்னைக்கெல்லாம் முட்டி போட்டு பழகிட்டான். முட்டி போட்டு அப்படியே நிற்கிறான்.
அத ஆ.
இன்னும் நவுந்து பழகல, முட்டி போட்டு பழகிட்டான்.
ஆமா.
இன்னும் முட்டி போட்டு நவர ஆரம்பிக்கல.
தலைய தூக்க தெரியாதுல்ல. தலை வெயிட்டா இருக்கும்லங்க இப்ப.
ஆமாம்
அதனால வந்து தலைய தூக்க முடியல. முட்டிகால் போட்டு மட்டும் இப்படி தலைய கீழ வச்சு படுத்துக்கிறான்.
ஆமாம்.
ஆமா. அப்புறம் நீங்க
அப்புறம் வந்து நேற்று கம்யூனிட்டி போஸ்ட் கிருஷ்ணர் கேட்ட போட்ட அந்த இது கூட எடிட்டிங் ஒர்க் தான்.
ஆ.
அதுவும் அந்த ரேண்டி ரியா பாப்பா தான் வந்து எடிட்டிங் பண்ணி அனுப்பிச்சாங்க. அப்புறம் இந்த தேசிய கொடி கம்யூனிட்டி போஸ்ட் அவங்களும் அதுவும் அது அந்த பாப்பா தான் அனுப்பிச்சாங்க. அந்த பாப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நாங்க அந்த ட்ரெஸ் மேக்கப் பண்ணாதங்காட்டினா அவங்க அப்படி பண்ணி அனுப்ப அது ஒரு பெனிஃபிட்டா இருந்துச்சு. கிருஷ்ணர் வேஷத்துல நம்ம குழந்தைய பார்த்துட்டோம் அப்படின்ட்டு.
ஆமாம், பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு படுக்க வச்சுக்கோ.
ஆமா. ஆ.
அவ்வளோதாங்க. இப்போ படுக்க வச்சுக்குவோம்.
ஆமா.
இதுதான் இப்படி படுக்க வச்சுக்குவோம், இல்லைன்னா கீழே படுக்க வச்சுக்குவோம்.
கீழ படுக்க வச்சுக்குவோம்.
இப்போ வீடியோக்கோசரம் இங்கே மடியில் படுக்க வச்சுருக்கிறோம். உடனே எந்நேரம் மடியிலே வச்சுருக்கேன்னு சொல்லாதீங்க.
ம். ஆமா. நீங்க வீடியோ பாக்குற கையில வச்சுட்டு இருப்போம்.
வீடியோவுக்கொசரம் மட்டும்தான் நாங்கள் மடியில் வைப்போம். வீடியோ எடுக்கிறதுக்காக எடுப்போம்.
ம்.
அப்போ அதுக்காக வந்து நம்ம குளிக்க வைக்கிறது வீடியோ ஒரு வீடியோ போட்டாச்சு.
ம்.
அப்புறம் அது எப்படி தெளிவான வீடியோ போட்டால் அதுக்கு வந்து நான் ஒரு வீடியோ எடுத்து போட்டேன். ஆனால் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து யூடியூப் வந்து இந்த மாதிரி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வருது.
ம்.
அதனால் நான் வந்து அந்த வீடியோ போட முடியல. மற்றபடி அதையவே ரெகுலராக வந்து குளிக்க வைக்கிறா, டெய்லி வந்து வேலை பார்க்குறா. அதே மாதிரி காயத்ரி வேலையை செய்கிறதுன்னு ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்கு. நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். நான் அந்த வீடியோ 1 நிமிஷம் 2 நிமிஷம் வீடியோவை வச்சு நீங்கள் வந்து பொழுதுக்கு நாங்கள் 24 மணி நேரம் காயத்ரி சும்மா இருக்கிறேன்னு நீங்கள் எப்படி டிசைட் பண்ணுறீங்க?
காயத்ரி நான் கையிலேயே வச்சுட்டு இருக்கேன். சும்மாவே இருக்கிறேன்னு நெனச்சுக்காதீங்க.
ஆமாம், டிசைட் பண்ணாதீங்க. ராஜிதான் தூங்கும்போது எல்லா வேலையும் செய்கிறா. இன்றைக்கி பருப்பு கடைஞ்சது அவள் தான் அந்த வீடியோ போட்டிருப்போம். அப்புறம் பாத்திரம் வந்து நாங்கள் வந்து ஈக்குவலாக ஷேர் பண்ணிக்கிறோம். நான் இப்போ வந்து மற்றவங்க வீட்டில் வந்து பொண்டாட்டி செய்வான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அது அந்த மாதிரி நாங்கள் கிடையாது. இப்போ நான் செய்யலினா அவள் செய்வா, அவள் செய்யலைன்னா நான் செய்வேன்.
ம்.
இதுதான் எங்களுக்குள்ள ஈக்குவலாக நாங்களே ஷேர் பண்ணி, இப்போ நீ அந்த வேலையை செய்ய இந்த வேலையை செய்ய நான் சொல்லவே மாட்டேன் காயத்ரிகிட்ட.
ம்.
அதே மாதிரி காயத்ரி வந்து நீங்கள் அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு அவளும் சொல்லவே மாட்டான். நாங்களாக செஞ்சுக்கிறோம்.
இருக்கிற வேலைய நாங்களா பகிர்ந்து செஞ்சுக்குவோம்.
ஆமாம், இப்போ வாஷ் பேஷன் போவேன்.
அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னா, பாத்திரம் இருந்ததுன்னா, தம்பி தூங்கிட்டு இருந்தானா நான் போய் பாத்திரம் கழுவிடுவேன்.
ம். ஆமாம்
இல்ல சமைக்கிறதுக்கு அர்ஜென்ட்டு பாத்திரம் கழுவணும் அப்படின்னா, அவர் போய் கழுவிடுவாரு.
ஆமாம். இப்போ மத்தியானம் கூட சாப்பிட்டு காய் முடிஞ்சுச்சு. நான் ஒரே வேலைக்கு தான் வந்துச்சு.
ம்.
உடனே அது கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு. அதுக்கே அந்த வடை சட்டி வச்சுருக்கோன்னு காய்கறி கழுவி போட்டு நான் காயத்ரி லேட்டாக தான் சாப்பிடுவா. நான் சீக்கிரமே சாப்பிட்டேன். போய் நானே அந்த பாத்திரத்தை கழுவி வச்சு அப்படியே வச்சுட்டு வந்தாச்சு.
ம்.
உடனே அப்பப்போ அப்பப்போ இருக்கிற வேலையை நாங்கள் ஷேர் பண்ணி செய்கிறதுனால எங்களுக்கு குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
ஆமா.
நிறைய பேர் வந்து சொன்னாங்க, குழந்தைய எப்படி தனியாக ரெண்டு பேருமே மெயின்டைன் பண்ணுறீங்க வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. வெளியில் அடிக்கடி கூட்டிகிட்டு போகிறீங்க எப்படி என்னன்னு கேட்குறீங்க. எல்லாமே எங்களுக்கு தெய்வ நம்பிக்கை தான். நாங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து வேலை பார்க்குறதுனால எங்களுக்கு அது ஈஸியாக இருக்குது.
ஆமா. ம்.
மற்றபடி எனக்கு மீடியா தொழில் அப்படிங்கிறதுனால இன்னுமே எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ நான் வெளியே போயிட்டு சாயங்காலம் காலையில் போயிட்டு பொழுதோட வர மாதிரி இருந்தால் கஷ்டம் தான். காய்கறி தனியாக பார்த்துக்க முடியாது.
கண்டிப்பா.
அப்புறம் இன்னொன்று சொல்லுன்ட்டே இருந்தேன், அதை சொல்லிடுறேன். அந்த GOBI AMMA சேனல் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவங்க அந்த அண்ணனை வந்து அந்த அண்ணன் கூட சேர்ந்து நாங்கள் நிறைய வீடியோ பண்ணியிருக்கிறோம், நாங்களும் போட்டிருக்கிறோம். அண்ணன் தம்பி மாதிரி தான் இருந்தோம். ஒரு சில சின்ன மனஸ்தாபத்தினால இப்போ நான் அவர்கிட்ட பேசிக்கிறது இல்லை. மற்றபடி டெய்லி அவர் வீடியோவை நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அவர் இப்போ கூட ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, இந்த மாதிரி கமெண்டில் வந்து அழிஞ்சு போயிடு அப்படின்னு யாரோ மஞ்சுன்னு ஒரு பாப்பா கமெண்ட் பண்ணியிருந்தீங்களாமா. ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, அவங்க எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு எங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்குறேன். அவர் வயசான அப்பா அம்மாவுக்காக கல்யாணம் பண்ணாமல் வீட்டில் இருந்து அவரே கஷ்டப்பட்டு பயங்கரமாக இப்போ பயங்கர மன உளைச்சல் அவங்க இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணாட்டியும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாமல் இருங்க. இதை நான் சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்டேன், சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி குட்டி தங்கம் ஃபோட்டோ போட்டாச்சு.
ஆதிரன் குட்டிக்கு எஸ்.
நீங்கள் மறக்காமல் ஆதிரனுக்காக ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்காக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends.
Bye friends.